தேசிய நெடுஞ்சாலைகளில் உள்ள டோல்கேட்டுகளில் அமைக்கப்பட்டுள்ள கழிப்பறைகள் சுத்தமில்லை என புகார் அளித்தால் 1000 ரூபாய் பரிசு என நெடுஞ்சாலைத்துறை அறிவித்துள்ள நிலையில், டோல்கேட்டுகளில் உள்ள கழிவறைகள் சுகாதாரமானதாக உள்ளதா, அரசின் இந்த நடவடிக்கை பலன் தருமா என எமது செய்தியாளர் யவனச்சோழன் எழுப்பிய கேள்விக்கு குமாரபாளையம் பகுதியில் பொதுமக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
தேசிய நெடுஞ்சாலைகளில் இருக்கிற டோல்கேட்டில் இருக்கிற கழிவறைகள் வந்து சுத்தமாக இல்லைன்னு சொல்லி நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணால் நெடுஞ்சாலைத்துறையில் வந்து உங்களுக்கு 1000 ரூபாய் பரிசாக தரதா சொல்லி அறிவிச்சிருக்காங்க. இப்போ தேசிய நெடுஞ்சாலைகளில் இருக்கிற கழிவறைகளை வந்து நீங்கள் பயன்படுத்திருக்கீங்களா?
பயன்படுத்திக்கிறேங்க. நான் திருப்பூர் போகிற வழியிலையும் இங்கே சேலம் போகிற வழியிலையும் உள்ள டோல்கேட்டுகளில் நான் பயன்படுத்திருக்கோம். அப்படி ஒன்றும் சுத்தமாலாம் இல்லைங்க. நார்மலாக இருக்கிற எல்லா பக்கம் இருக்கிற மாதிரியான கழிவறை மாதிரி தான் அதுவும் இருக்குது. நூற்றுக்கணக்கான ரூபாய் நம்ம பணம் வரி கட்டுறோம், இது டோல் கட்டுறோம். ஆனால் நமக்கு பார்த்தோம்னா வந்து அவ்வளோ சுத்தமாக கிடையாது. அது எந்த அளவுக்கு சாத்தியம், எப்படி 1000 ரூபா தராங்கிறத அவங்க நேரில் பார்த்து பேசுகிறாங்களா இல்லை ஏதோ ஒரு இடத்துல இருந்து மட்டும் சொல்கிறாங்களான்னு தெரியல.
டோல்கேட்டில் இருக்கிற பாத்ரூம்லாம் யூஸ் பண்ணியிருக்கோம். நல்லா சுத்தமாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிறைய பேர் வராங்க, நாங்களும் குழந்தை எடுத்துகிட்டு போயிருக்கோம். நல்லா சுத்தமாக தான் இருக்குது. அப்படியே அது க்ளீனாக இல்லைனாலுமே நம்ம சொல்லும்போது சுத்தம் பண்ணி தந்துடுறாங்க. இப்போ இந்த கவர்மெண்ட் அறிவிச்சிருக்கிற 1000 ரூபாங்கிறதும் இப்போதைக்கு தேவையில்லை. அந்த டோல்கேட்டில் இருக்கிற பணியாளர்கள் நல்லா சுத்தமாக பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்காங்க.
ஆக்சுவலாக டோல்கேட்டில் டாய்லெட்ஸ் இருக்குன்னே தெரியாது, நீங்கள் சொல்லி தான் தெரியும். டோல்கேட்டில் இப்போ அமௌண்ட் பே பண்ணிட்டு கிராஸ் பண்ண தான் பார்ப்போம். ஏன்னா எல்லோரும் ஒரு அவசரத்தில் போயிட்டுருப்பாங்க. அங்கே டாய்லெட் இருக்குங்கிறது எங்களுக்கு தெரியாது. அப்படி இருக்கிறத ஃபஸ்ட்டு பப்ளிக் வந்துட்டு நீங்கள் விழிப்புணர்வு பண்ணுங்கள். அதே மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணால் 1000 ருபீஸ் வந்துட்டு கிஃப்டாக தராங்க அப்படிங்கிறது வந்துட்டு அது தந்தாலுமே அந்த கம்ப்ளைண்ட் அவங்க வந்து சரியாக பண்ணணும் அப்படிங்கிறதா இருக்குது.
பணம் கட்டணுமா, அந்த ஜோனை விட்டு கிளம்பலாமா அப்படின்னு தான் நிறைய பேர் நினைக்கிறாங்க. பஸ்ஸில் வரவங்க வந்து அங்கே யூஸ் பண்ணுறது இல்லை, விக்கிரவாண்டி தான் ஹோட்டலில் எடுத்துக்கிறாங்க. காரில் வரவங்களும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்த விட்டு கிளம்புறதா இருக்காங்க தவிர இங்கே டாய்லெட் அதுக்காக யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற அந்த சிந்தனை வர்றதில்லை.
நூற்றுக்கணக்கான ரூபாய் சுங்க கட்டணம் செலுத்தும் நிலையில் கழிப்பறைகள் அவ்வளவு சுத்தமாக இல்லை என்று ஒரு தரப்பினரும், சுத்தமாகத்தான் இருப்பதாக சிலரும், டோல்கேட்டில் கழிப்பறை இருப்பதே தெரியாது, அது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்றும், டோல்கேட் கழிப்பறைகளை மக்கள் அதிகம் பயன்படுத்துவதில்லை என்று மற்றொரு தரப்பினரும் கூறிய கருத்துக்களை பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.